Is the perfect feeling. Is the perfect feeling.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். என்ன மீன்னா நெத்திலி மீன் தான். ஆனால் அயிரை மீன் மாதிரியே இருக்கு. ஐயோ கொட்டு, அயிரை மீன் மாதிரியே குட்டி குட்டியாக இருக்குது. இதை நம்ம அயிரை மீன் குழம்பு வைக்கிற மாதிரியே சூப்பராக வச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி தலையை மட்டும் கிள்ளிட்டு கொடுத்துருக்காங்க. நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக இருக்குது. அயிரை மீன் மாதிரியே இருக்கிறதால இன்றைக்கி நம்ம அயிரை மீன் குழம்பு ஸ்டைலில் இதை வந்து நெத்திலி மீனாக இன்றைக்கி வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைக்கிறதுக்கு இன்னைக்கு மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். நல்லா மண் சட்டி வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு வைக்கணும். சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கரண்டி எண்ணெய் கிட்ட ஊற்றிருக்கேன். இது வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். அப்படியே ஒரு கரண்டி இருந்துச்சு, அப்படியே ஃபுல்லாக. எண்ணெய் சூடான உடனே கடுகு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சமாக ஒரு 2 பூண்டு அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். அது மாதிரி 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதையும் போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அது கூடவே சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக தான் நான் உரித்து வச்சுருக்கேன். நிறைய குழம்புல பார்த்துருப்பீங்க, சின்ன வெங்காயம்னாலே எனக்கு கட் பண்ண மனசே வராது. முழுசாக சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஸ்வீட் டேஸ்ட் மாதிரி வரும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிஞ்சு போட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். பாருங்க, இந்த தக்காளியெல்லாம் இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சி தான் இதை சேர்க்க போகிறேன். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளியை ஊற்றிடுவோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி, 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. சூப்பராக இருக்கும் குழம்பு. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். அதே 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கேன். உப்பு அளவாக போட்டுக்கோங்க. விருப்பப்பட்டிங்கன்னா 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டிங்கன்னா இந்த காரால் அடிக்காது குழம்பு. நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம். இந்த இனிப்பு போய் தித்திப்பாக தெரியாது, குழம்ப வந்து சமப்படுத்திடும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இது மாதிரி வந்துருச்சு பாருங்கள். ஒரு எலுமிச்சப்பழம் அளவு புளி, கொஞ்சம் பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா கரைச்சி வடிகட்டி இந்த மாதிரி ஊற்றிட்டு கலந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த பச்சை மணம்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். கால் மூடி தேங்காய் ஊற்றிருக்கேன். இந்த குழம்புக்கு இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய வச்சிங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதித்து அந்த திக்னஸ் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கரெக்டான திக்னஸ் இப்போ வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா இந்த மீனை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவேன் நான். இந்த மீனை சேர்த்துட்டு கொத்தமல்லி புதினாலாம் போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பரிமாறுங்க, சூப்பராக இருக்கும். அது பரிமாறுறதும் எப்படி பரிமாறணும் அப்படின்னா, குட்டி குட்டி பிளேட்டு ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பிளேட்டில் இந்த மீனை மட்டும் தனியாக அரிச்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. குழம்ப தனியாக போய் பரிமாறுங்க. மொத்தமாக அள்ளிட்டு போய் பரிமாறினீங்கன்னா எல்லாருமே எடுக்கிறப்ப ஃபுல்லாக கலந்து உடச்சிருவாங்க. அதனால் பத்திரமா கேர்ஃபுல்லாக இந்த குழம்ப வந்து சாப்பிட்ணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே அயிரை மீன் மாதிரியே இருந்துச்சுங்க. நான் ப்ராமிஸாகவே இது அயிரை மீன் குழம்பு மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. குட்டி குட்டி நெத்திலி இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கா? பார்க்குறதுக்கே எப்படி இருப்பாருங்க, சூப்பராக இருக்குது. காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டதால் செம்ம ரெட்டிஷாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் பிளேட்டில் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எத்தனை பேர் சாப்பிட்றாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் தனித்தனியாக குட்டி குட்டி பிளேட்டில் அள்ளி வச்சிட்டிங்கன்னா குழம்ப போட்டு கிண்ட மாட்டாங்க, உடைக்க மாட்டாங்க. இந்த மீன் உடஞ்சி அப்புறம் குழம்புல வந்து முள்ளுலாம் கலந்துரும், சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி சூப்பராக சாப்பாடு அயிரை மீன் குழம்பு, சாரி nethili மீன் குழம்பு அயிரை மீன் ஸ்டைலில் சூப்பராக இருந்துச்சுங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு சொன்னாங்க. டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.